அம்பாள் தன்னுடைய அனுகிரகத்தினால எதையெல்லாம் நடத்துகிறாள். ஆதிசங்கரர் அதை பாடினார். மகாஸ்வாமி அதற்கான அற்புதமான விளக்கத்தை கொடுத்தார். அம்பாள் என்ன பண்ணுறா, உட்காண்டிருக்கா. அப்படி உட்கார்ந்துருக்கிறவ ஒரே ஒரு க்ஷணம் அப்படி புருவத்தை லேசாக நெரிச்சாளாம். நெரிச்சான்னு சொல்கிறத விட கொஞ்சம் அசைச்சா. இந்த புருவத்தை ஒரு சின்ன மூமெண்ட், அவளுடைய ஐப்ரௌஸில் ஒரு சின்ன மூமெண்ட். அந்த சின்ன மூமெண்ட்டுனால என்ன நடந்ததுன்னு ஆதிசங்கரர் சொன்னார். அம்மா என்ன நடந்தது தெரியுமா? நீ அப்படி லேசாக புருவத்தை காமிச்ச, கண்ணை காட்டுறதுன்னு சொல்லுவோமா இல்லையா? சில பேர் அப்படி கண்ணை காட்டுகிறார்கள். அம்மாவோ அப்பாவோ கண்ணை காட்டின உடனே குழந்தைகள் அந்த கண் ஜாடைக்கு ஏற்ப நடந்து கொள்ள வேண்டும். இல்லைன்னா the master கண்ணை காட்டினா அவர்கிட்ட வேலை செய்யக்கூடியவர்களுக்கு தெரியும் அது என்ன, அந்த பார்வையை வச்சே கண்டுபிடிப்பார்கள்னு. இப்போ அம்பாள் வந்து என்ன இருந்தாலும் அவதானே ஆதி பராசக்தி. அந்த பராசக்தி அப்படி லேசாக கண்ணை கூட இல்லை, அந்த கண்ணுக்கு மேலே இருக்கிற புருவத்தை தான் அசைக்கிறா. க்ஷண சலிதையோர் ப்ரூலதிகையோ. ப்ரூங்கிறது இங்கிலீஷ்க்கும் சான்ஸ்கிரிட்டுக்கும் நிறைய தொடர்பு உண்டு. ஐப்ரௌ அப்படின்னு சொல்கிறது தான் இங்கே ப்ரூ, புருவம் தான், அதுதான் புருவம்னு வந்தது. அது ஒரு கொடி, உன்னுடைய புருவம் ஒரு கொடியாக இருக்கிறது. ப்ரூ லதிக, லதானா கொடி, ப்ரூ லதிகையோ உன்னுடைய அந்த புருவ கொடியை க்ஷண சலிதையோர், கொஞ்சம் அப்படி சலித்தம், கொஞ்சம் அசைச்ச, அப்படி அசைச்ச உடனே என்னாச்சு தெரியுமாம்மா? ஒருத்தர் ஓடியே வந்தார். ஓடியே வந்து என்ன பண்ணினார்னா, பஞ்சபூதங்களை எடுத்து இந்த உலகத்தெல்லாம் சிருஷ்டி பண்ண ஆரம்பிச்சுட்டார். ஜெகத் சூதே தாத்தா, இந்த உலகத்தை அவர் சிருஷ்டி செய்ய ஆரம்பித்து விட்டார். யாரு? இந்த உலகத்திற்கெல்லாம் ஜனகனாக இருக்கக்கூடியவர், லோக ஜனகனாக இருக்கிற பிரம்மா ஜெகத் சூதே இந்த உலகத்தை சிருஷ்டி செய்கிறார். சரி, அவர் சிருஷ்டி பண்ணிட்டார்னா அடுத்தது என்ன பண்ணணும்? ஹரிர் அவதி, ஹரியாக இருப்பவர் இதை பரிபாலனம் பண்ணுகிறார். All at the stroke of one eyebrow, அவ்வளவுதான். அப்படி ஒரு சின்ன அசைப்பு, உடனே பிரம்மா வேக வேகமாக சிருஷ்டி பண்ணினார். விஷ்ணு எல்லாவற்றையும் பரிபாலனம் பண்ணுகிறார். இதை அழிச்சுதாரனே தீரணும். அதனால் ருத்ரக க்ஷபயதே, ருத்ரனாக இருப்பவர் இதையெல்லாம் அழிக்கிறார்.
அம்மா இதெல்லாம் ஏன் நடக்கிறது தெரியுமாம்மா? திரஸ்குர்வன் ஏதத் ஸ்வம் அபி வபுர் ஈஷஸ் திரயதி. இந்த திரஸ்குர்வன் திரோதானம் செய்ய வேண்டிய மகேஸ்வரன் திரோதானம் செய்கிறார். அப்படி திரோதானம் செய்ததன் பின்னர் இந்த புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனம் அப்படிங்கிற இந்த சுழற்சி நடந்து கொண்டே இருக்கும். அப்படி நடப்பதற்கு காரணம் அம்மா உன்னோட அந்த புருவ அசைவு. அம்பாளுடைய புருவ அசைவுல தான் உலகமே நடக்கிறது. அண்ட பகிரண்டம் நடக்கிறது மாத்திரமில்லை, மும்மூர்த்திகள் பஞ்சமூர்த்திகள் தங்களுடைய பணிகளை செய்கிறார்கள். மும்மூர்த்திகள் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம கண்ணுக்கு முன்னால் தெரிகிற விஷயம் மூணே மூணுங்கிறதுனால முத்தொழில்னு சொல்லி மும்மூர்த்தின்னு பேர் சொல்கிறோம். What we see, ஒரு குழந்தை பிறக்கிறது, அந்த குழந்தை வளர்கிறது, கொஞ்ச நாள் கழித்து அந்த யாரோ ஒருவர் யாரோ அவருடைய வாழ்க்கை பூமி வாழ்க்கை நிறைவடையும் போது அவர் இல்லாமல் போகிறார். பார்க்குறோம், பார்க்குறதுக்கு என்ன கண்ணுக்கு தெரியறது? கிரியேஷன், அதுக்கப்புறம் ஸ்திதி ப்ரொடெக்ஷன், அதுக்கப்புறம் சம்ஹாரம் அழிவு. இந்த மூணும் கண்ணுக்கு தெரியறதுனால முத்தொழில் மும்மூர்த்தி அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இந்த மூன்றும் நடக்க வேண்டும்னா இதற்கு ஆதாரமாக இன்னொன்று இருக்குது. அதுதான் திரஸ்குர்வன் ஈஷஸ். ஈசன் இருக்கிறாரே, அவர் திரோதானத்தை செய்வார். திரோதானம் திரோபாவம்னு பேர். அதற்கு மறைத்தல்னு தமிழில் சொல்லலாம், ஆங்கிலத்தில் கன்சீல்மெண்ட் அப்படிம்பார்கள். மாயைன்னு ஒரு வலையை போட்டு எல்லாத்தையும் மறைச்சிட்டார் பகவான் அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா? அந்த மாய வலை அதை போடுவது தான் இந்த திரோதானம்னு பேர். இப்போ யார் மேலே மாய வலையை போடுகிறார்? எல்லாருக்கும் அவரவர்களுக்கு மனிதர்களுக்கு ஒரு சின்ன நம்பிக்கை உண்டு, மாய வலை என் மேலே விடலை, நான் ரொம்ப அப்படியே தெளிவாக தான் இருக்கேன் அப்படின்னு. எல்லார் மேலேயும் இந்த மாய வலை உண்டு. மாய வலை இல்லைன்னு சொன்னால் உலகத்தில் நடக்க வேண்டிய விஷயங்கள் நடக்காது. கொஞ்சம் எல்லாருமே மனசாட்சியை தொட்டு பார்த்தோம்னா எல்லாருக்கும் தெரியும். Somewhere within the heart of the hearts we know யாரும் நிரந்தரம் இல்லை. இது எல்லாருக்கும் தெரியுமா இல்லையா? வந்தவரெல்லாம் தங்கிவிட்டால் இங்கே வாழும் இடமேது, வந்தவனை கேட்டால் சென்று விடு என்பான், சென்றவனை கேட்டால் வந்துவிடு என்பான். இது எல்லாருக்கும் தெரியும்.
நிச்சயமாக நிரந்தரமாக யாரும் வாழப்போவதில்லைன்னு தெரியும். அப்படி தெரிஞ்சும் ஒவ்வொரு நாளும் கார்த்தால எழுந்து நாம் பண்ணக்கூடிய செயல்கள் தான் ஏதோ சாஸ்வதமான செயல்கள்னு ஒரு நம்பிக்கையில், நாம் ஏதோ நிரந்தரமாக இருக்க போகிற மாதிரியான ஒரு நம்பிக்கையில் ஒவ்வொரு நாளும் எதையோ பிடிக்கிறதுக்காக ஓடு ஓடுன்னு ஓடுறோமா இல்லையா? அப்போ அந்த மாயை இல்லைன்னா, மாயை இருந்தால் தான் லோக வியாபாரம் நடக்கும். மாயை இல்லைன்னா லோக வியாபாரம் நடக்காது. இப்போ இதில் என்ன விசேஷம்னு சொன்னால், இந்த மாய வலை இருக்கே, இந்த மாயையை போட்டு நம்ம எல்லாம் மறைத்திருக்கிறாள். ஏதோ ஒரு veil has fallen over all of us அப்படின்னு நினைக்கிறோமே, இந்த மாய வலை யாருக்கெல்லாம் உண்டுன்னா இந்த ஸ்லோகத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய மீனிங் அதுதான். இந்த மாய வலை, அந்த ஜெகத் சூத்தே தாத்தான்னு ஒருத்தர் இருக்காரே பிரம்மா, அவருக்கும் உண்டு. ஹரிர் அவதி, அந்த ஹரிக்கும் உண்டு. ருத்ரக க்ஷபயத்தே, அவருக்கும் உண்டு. பிரம்மாவுக்கும் மாயை உண்டு, காப்பாற்றுகிற கடவுளான விஷ்ணுவுக்கும் உண்டு, அழிக்கிற சம்ஹார கடவுளான ருத்ரனுக்கும் உண்டு. ஏன் உண்டு அப்படின்னா, அப்பத்தான் அவரவர்கள் அவரவர்கள் செய்ய வேண்டிய வேலையை செய்வார்கள், இல்லைன்னா செய்ய மாட்டார்கள். பிரம்மாவுக்கு மாயை இல்லைன்னு வச்சுப்போம், கொஞ்சம் கற்பனை பண்ணி விஷுவலைஸ் பண்ணி பார்த்தா பிரம்மாவுக்கு மாயை இல்லைன்னா பிரம்மா என்ன பண்ணுவார்? பேசாமல் அந்த தூண் அடியில் போய் உட்காந்துப்பார். நான் சிருஷ்டி செஞ்சு என்ன பிரயோஜனம்? நான் என்னதான் சிருஷ்டி பண்ணாலும் எல்லாம் ஒரு நாள் அழியத்தானே போகிறது. அப்போ நான் என்னத்துக்காக சிருஷ்டி பண்ணணும் அப்படின்னு லாஜிக் பேசிட்டு அவர் போய் உட்காந்துட்டுருவார். அவருக்கு ஒரு மாயை இருக்கிறதுனால தான் தான் சிருஷ்டி பண்ணுறதெல்லாம் நிரந்தரமாக இருக்கும் என்கிற நம்பிக்கையோடு அவர் சிருஷ்டி செய்கிறார். இப்போ காப்பாற்றுகிற கடவுள் அவருக்கு மாயை இல்லைன்னா என்னாகும்? காப்பாற்றி என்னப்பா பிரயோஜனம்? அதை வரார் பாரு அங்கே ஒருத்தர் ருத்ரன் ருத்ரன்கிற பேரில் அவர் வந்து எல்லாத்தையும் அழிக்க போகிறார். இதுக்கு நான் என்னத்துக்காக காப்பாற்றணும்? அந்த ருத்ரன் இன்னொரு மூலையில் போய் இன்னொரு தூணை பார்த்து உட்காந்துப்பார். அவருக்கு மாயை இல்லைன்னா அழிச்சு என்ன பிரயோஜனம்? திருப்பி எல்லாம் வரப்போகிறதா இல்லையா? திருப்பி அந்த சைக்கிள் அப்படியே தானே வரப்போகிறது. புல்லாகி பூடாகி பறவையாய் கணங்களாய் பல்விருகமாகி முனிவராய் தேவராய் எல்லா பிறப்பும் பிறந்து திருப்பி திருப்பி சுற்றி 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 தானே வரப்போகிறது. பிறவாமை வேண்டும்னு கேட்டவர்கள் கூட மீண்டும் பிறப்புண்டேல். எங்கேயோ ஒரு சந்தேகம் இருக்கா இல்லையா? அப்போ அழிச்சு என்ன பிரயோஜனம்? Everything will come back அப்படின்னு அவர் சொல்லிட்டு உக்காந்துட்டார்னா எந்த வேலையும் நடக்காது. எனவே அவர்களுக்கும் அந்த மாயை இருந்தால் தான் இந்த லோக வியாபாரம் நடக்கும். அதனால தான் சித்தாந்தம் என்ன சொல்லும்னா, உலகம் தோன்றுவதற்கு எது முதல் காரணம்னு கேட்டால் மாயை தான் முதல் காரணம்.
சித்தாந்தப்படி முதல் காரணம் எது? The first cos எது உலகம் தோன்றுவதற்கு காரணம்னா, முதல் காரணம் மாயை, துணை காரணம் சக்தி, நிமித்த காரணம் கடவுள். துணை காரணம் இவ வந்தாதான், சக்தின்னு ஒன்று பிரிஞ்சு வந்தாதான் இந்த உலகமெல்லாம் தோன்றும். இல்லைன்னா அவர் பாட்டுக்கு நம்ம சொல்கிறோமா இல்லையா, அது பாட்டுக்கு செவனேன்னு கிடக்கும், அது கவலையே படாது. அதனால தான் நிமித்த காரணன், ப்ரெசிபிட்டேட்டிங் ஃபேக்டராக அவர் போகிறாரே தவிர மற்றபடி அவர் முதல் காரணம் இல்லை, மாயைதான் முதல் காரணம். அதனால் இந்த திரோதானத்தை எல்லோர் மீதும் போட்டிருக்கிறாள். அதுக்கப்புறம் இந்த திரோதானத்திலிருந்து தப்பித்து, இந்த சுழற்சியிலிருந்து தப்பித்து போகக்கூடிய ஜீவனுக்கு தன்னுடைய அனுக்கிரகத்தையும் தருகிறாள். இது எல்லாத்தையும் எப்படி பண்ணுறான்னா, இவ்வளவு 5 விஷயம் நடக்கிறதே, இது எப்படி நடக்கிறது அப்படின்னு கேட்டால், அவளுடைய ஒரு கணம் அந்த புருவம் அப்படி அசைகிறதே, க்ஷண சலிதையோர் ப்ரூ லதிகையோ, உன்னோட அந்த புருவ அசைவில் தாமா எல்லாம் நடக்கிறது, இல்லை என்றால் இவையெல்லாம் நடக்காது. சில இடங்களில் இந்த படம் பார்த்துருப்போம், சில கோவில்களில் அப்படி படம் போட்டிருப்பார்கள், சிற்பம் கூட வைத்திருப்பார்கள். அம்பாள் உட்காந்துருப்பா. அம்பாள் எங்கே உட்காந்துருப்பான்னா, சில இடங்களில் அதை படம் போடும்போது சிவன் மீது அவள் அமர்ந்திருப்பது போல போடுவார்கள். இன்னும் சில இடங்களில் அவள் உட்காந்துருப்பா சிம்மாசனத்தில், அந்த சிவன் பின்னால் சயன கோலத்தில் இருப்பது மாதிரி காட்டுவார்கள். அந்த சிம்மாசனத்துக்கு 4 கால்களில் ஒரு காலில் பிரம்மா, ஒரு காலில் விஷ்ணு, ஒரு காலில் மகேஸ்வரன், இன்னொரு காலில் ருத்ரன் இருப்பார். இதில் என்ன ஆகிடும்னு சொன்னால், இந்த ருத்ரன் மகேஸ்வரன் சிவன் படுத்துன்னு இருக்காரே, நம்ம கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகி எல்லாம் சிவன் தானேம்போம். ஒன்று இதில் அடிப்படையில் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, சிவன்கிற பேரை பல இடங்களில் மிக்ஸ் பண்ணிட்டோம். சிவம்ங்கிற பெயர் எதை குறிக்கும் என்றால் த ஆல்மைட்டி, எல்லையில்லாத பரம்பொருள் ஒன்று இருக்கே அதுதான் சிவம், அதுக்கு தான் மங்களம்னு பேர். ஆனால் காலப்போக்கில் என்னாச்சுன்னா, சம்ஹார கடவுளாக அடையாளம் காட்டப்பட்ட ருத்ரனையும் சிவன் அப்படின்னு சொல்லிட்டோம். அதனால தான் நமக்கு சில சமயத்தில் கன்ஃபியூஷன் வரும். இந்த சிம்மாசனத்தில் பிரம்மாவும் காலாக இருக்கார், விஷ்ணுவும் காலாக இருக்கார், ஆனால் சிவன் மாத்திரம் 2. நீங்கள் சில இடங்களில் கேட்டால், அந்த கோவில்கள்லேயே கேட்டால் என்ன இது 2 சிவன் இருக்கேன்னு கேட்டு பார்த்தோம்னு சொன்னால், ஒன்று சதுர்முக சிவன், இன்னொன்று பஞ்சமுக சிவன் பார்கள். ஒன்று மகேஸ்வரன், இன்னொன்று ருத்ரன். சதாசிவம்னு பேர்.